வணக்கம், welcome to the Shine Your Max with Shine Your Mind channel. இந்த வீடியோல நம்ம என்னெல்லாம் பார்க்க போறோம்னா, ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டாப் டெக்னிக்னா என்ன, second one four different types of bodies என்னென்ன இருக்கு, தேர்ட் ஒன் ஸ்டாப் டெக்னிக்கை டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாடிஸ்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன ஆகும், ஃபோர்த்து அதனால என்ன பலன்கள்லாம் கிடைக்கும், ஃபிஃப்த்து அதை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்தணும் அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஸ்டாப் டெக்னிக்னா முதல்ல என்னன்னா, நீங்க ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ்ல இல்ல ஒரு கன்ஃபியூஸ்டா ஒரு டிப்ரெஷனா இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ்ல முடிவெடுக்க முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கீங்க, இல்ல லைஃப் வந்து ஒரு ப்ராப்பரா நமக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னும் போது இம்மிடியா அந்த தாட் ப்ராசஸை இருக்கும். டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பாடிஸ் அப்படி என்னன்னா, நம்மளுடைய பிசிக்கல் எலமெண்ட், நம்மளுடைய உடல், கண், காது, மூக்கு, உறுப்புகள், தசை, எலும்பு, சதை, இது எல்லாமே வந்து ஒரு பிசிக்கலா கண்ணில் நம்மளால பார்க்க முடியும். ஈவன் உள்ள இருக்கிறத கூட நம்ம ஸ்கேன் பண்ணி உள்ள என்ன செயல்பாடுகள் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவு கண்ணில் பார்க்க முடியிற விஷயங்கள். பட் கண்ணில் பார்க்க முடியாத விஷயங்கள்னு இன்னும் இருக்கு. எமோஷன்ஸ், நம்மளோட உணர்வுகளை வந்து பாடி லாங்குவேஜ் மூலயமா நம்ம உடல் அசை வச்சு இது பண்ணோம். பட் அந்த உணர்வு எங்கிருந்து வருது, எப்படி வருது, ஏன் வருது அப்படின்ற ஒரு அதை வந்து நம்ம கண்களால் பார்க்க முடியாது. மென்டலா நம்ம என்ன சிந்திக்கிறோம், என்ன விஷயம்னா பிசிக்கல் பாடின்றது வந்து நம்ம எலிமெண்ட்ஸ், பிசிக்கல் எலிமெண்ட்டை நம்ம கண்ணில் பார்க்குற விஷயமா இருக்கு. ரிமைனிங் த்ரீ திங்ஸ் வந்து எமோஷனல், மென்டல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் வந்து கண்ணில் பார்க்க முடியல. இன்னர் வேர்ல்டு அது வந்து. ஸோ பிசிக்கல் மட்டும்தான் நம்ம வெளி உலகத்தோட தொடர்புலேயும் இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் ஒர்க் பண்ணுது. மற்ற ரிமைனிங் மூணு பாடியுமே வந்து இன்சைட் ஆஃப் the பாடியில் இருக்கு. ஸோ பெரும்பாலும் நாம பண்ற தப்பு என்னன்னா, சுத்தி ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடக்கும்பொழுது அதை மனசுக்குள்ள, நம்ம எமோஷனுக்குள்ள, உணர்ச்சிக்குள்ள, நம்மளோட சிந்தனைக்குள்ள எடுத்துட்டு போயிட்டு நம்மளுடைய